அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. பாஞ்சாலி ஒரு சிறிய கதை. பாஞ்சாலிக்கு வந்து ஒரு பெரிய கர்வம். தன்னை விட கிருஷ்ணர் மேலே பக்தி யாருக்குமே இந்த உலகத்தில் கிடையாதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கும் அது தெரியும். நேரம் வரும்போது அவளுக்கு சில விஷயங்களை புரிய வைப்போம்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் காத்திருக்கின்றார். ஒரு முறை தங்கையை காண வருகின்றார். அப்போது பாஞ்சாலி கேட்குறா, அண்ணன் நீங்கள் எப்படி வந்தீங்க? வந்து உங்களுடைய உங்கள் கூட ரதம் இல்லை, ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லையே, நீங்கள் வந்திருக்கீங்களே, வந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் எப்படி வந்தீங்கன்னா, உன்னை பார்க்கணும், த அன்பு தங்கச்சி பார்க்கணும் ஆவலில் அப்படியே நடந்தே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஒரே மகிழ்ச்சி. ஆனால் வருத்தம், அண்ணன் காலெலாம் வந்து வலிக்குமே, காலெலாம் வந்து பொத்து போயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் வெந்நி போட்டு கொடுக்குறேனே, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பாஞ்சாலி சொல்லுவாங்க. உடனே சரின்னு சொல்லிடுவார், ஒத்துப்பார். உடனே பீமனும் வந்து ஒரு நாலு ஆள் சைஸுக்கு ஒரு பெரிய அண்டா கொண்டு வருவாப்புல. அந்த ஓடுற ஆற்றுலேருந்து ஒரு மூணு பெரிய கல்லையும் வச்சு அதில் அண்டாவை வைத்து அந்த ஓடுற ஆற்றுலேருந்து தண்ணியும் அண்டாவில் ஃபில் பண்ணி ஒரு ரெண்டு மரத்தை, காஞ்சி போன மரத்தை தீக்காக அந்த அண்டா கீழே வைத்து தண்ணீரை சுட வைப்பார்கள். என்ன ஆச்சரியம்னா, அந்த தண்ணி சூடே ஏற மாட்டேது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம், மதிய உணவே நேரம் வந்துடுச்சு. அப்போது கிருஷ்ணர் கேட்பார், அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, நீ என்ன வந்து வெந்நி போட்டு தரேன்னே, நான் குளித்து போ சாப்பிட்லான்னு பார்த்தா குளிக்க முடியாது போல் இருக்கு, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி செல்லமாக தங்கச்சிட்டு தங்கச்சி சீண்டுவார். இன்னும் பாஞ்சாலி சொல்லுவா, அண்ணா நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், தண்ணியை வந்து பிடிச்சது பீமன், பெரிய பாத்திரம், ஒரு நல்ல விறகுகளும் போட்டாச்சு, விறகு எரியுது, காலிலேருந்து எரியுது, அந்த கட்டைகள் அந்த அந்த கற்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தண்ணி மட்டும் சூடே ஏற மாட்டுது, என்ன புரியல அப்படின்னோடனே கிருஷ்ணன் உடனே சிரிச்சுக்கிட்டு அந்த தண்ணியை அப்படியே கொட்டிட்டு வேறு புதுசாக தண்ணி அந்த கற்களுக்கு நடுவில் ஏற்றுங்க, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் சூடாகிடும், நான் அப்புறம் குளிச்சுக்கிறேன்னு சொல்லுவார். உடனே பாஞ்சாலியும் பீமன்ட்ட சொன்ன உடனே பீமன் அதை பண்ணுவார். அவர் சொன்ன மாதிரி கிருஷ்ணன் சொன்ன மாதிரி பத்து நிமிஷத்தில் தண்ணி சூடாகிடும், புது தண்ணி. கிருஷ்ணர் குளிச்சுட்டு சாப்பிடும்போது பாஞ்சாலி வியப்பாக கேட்பான், இது எப்படி நடந்தது, ஏன் முதல்ல சூடாகலைன்னு சொல்லும்போது, அப்போது கிருஷ்ணர் சொல்லுவார், ஒன்று ஒரு சாதாரண ஒரு தவளை முதல் முறை பீமன் வந்து தண்ணியை ஆற்றுல ஓடுற ஆற்றுல தண்ணி எடுத்த போது அந்த தவளையும் அந்த குண்டானுக்குள்ளே வந்துடுச்சு, அந்த அண்டாக்குள்ளே. அது வந்து என்னை காப்பாற்று கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருந்தது. அதுக்கு அது வந்து அப்படி சொல்லி என்னை என்னை சரண் அடைஞ்சிடுச்சு. அப்போ எனக்கு வந்து கா அதை காப்பாற்றுறது தவிர ஒரு வழி இல்லை. அதனால தான் அந்த தண்ணி சூடேறாமல் நான் தடுத்தேன். தண்ணி அதுக்கப்புறம் கொட்டினதுக்கப்புறம் அதுவும் தப்பிச்சு போயிடுச்சு. எனக்கு நன்றி சொல்லிவிட்டு இப்போவும் அது கிருஷ்ணா கிருஷ்ணா நன்றி, இந்த வாழ்க்கையை கொடுத்தது உனக்கு நன்றின்னு தான் சொல்லிகிட்ருக்கு, உனக்கு கேட்கலையா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவளுக்கு பாஞ்சாலிக்கு செவுலே நாலு ஷார்ட் அடிச்ச மாதிரி இருக்கும். நமக்கு நம்ம வந்து பெரிய ஆள், நம்ம தான் வந்து எல்லாமே, நமக்கு தான் வந்து கிருஷ்ணர் எல்லாம் பண்ணுவார், நம்ம தான் கிருஷ்ணருக்கு நம்பர் ஒன்று டிசிபிள் டிவோட்டி அப்படின்னு நினச்ச இடத்துல ஒரு தவளை நம்ம விட பெரிய விஷயத்தை பண்ணியிருக்கு. தவளை வந்து ஒரு சரணாகதின்ற ஒரு விஷயத்தை தவளை மூலமாக சொன்னதுனால தவளையோட சரணாகதி தான் சிறந்தது என்கின்ற விஷயத்தையும் கிருஷ்ணன் சொல்லாமல் சொல்லிட்டாரு. அப்போ நமக்கு இந்த அகம்பாவம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்தது, ஆசீர்வாதம் வாங்கினதாக கதை முடியும். நம்மளை நிறைய பேருக்கு இந்த ஒரு தவறான பழக்கம் இருக்கின்றது. நான் என்கின்ற அகம்பாவம், என்னை மீறி ஒன்றும் இல்லை, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்கிறது மட்டும்தான் சரி, நான் சொல்கிறத எல்லாருமே கேட்கணும். இது வந்து சரியா தவறான்றது இந்த கதையை வைத்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முடிவு உங்களோடது. என்னை பொறுத்த வரைக்கும் அகம்பாவம் வேண்டாம், ஆணவம் வேண்டாம், அதிகார தோரணை வேண்டாம். இந்த உலகம் அன்பால் ஆனது, அன்பினால் மட்டும்தான் வெல்ல முடியும். ஆகவே நீங்களும் வந்து சரணாகதின்ற ஒரு ஆயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு அன்பினால் இந்த உலகத்தை அடக்க அடக்கணும்னு நினச்சா அடக்கலாம். நட்பு பாராட்டி ஒரு ஒரு குழுவாக பயணிக்கணும்னு நினச்சாலும் பயணிக்கலாம், ஒரு ஃபேமிலியாக பயணிக்கணும்னு நினச்சாலும் பயணிக்கலாம். உலகம் வந்து பெருசுலாம் கிடையாது, உலகம் ரொம்ப சிறியது. அன்பினால் நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னா இந்த இதை விட சிறிய விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாதுன்ற அளவுக்கு பெரிய உலகம் சிறிய உலகமாக மாறிடும். Everything is connected, everything is predetermined. எல்லாமே நொடி துல்லியமாக நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று, எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஆகவே அன்புன்றது அன்பு மற்றும் சரணாகதியால் அகம்பாவம், எனக்கு அன்பு மற்றும் சரணாகதியை வந்து கையில் எடுத்து சரணாகதி என்ற ஒரு ஒரு மாபெரும் அந்த அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தத்துவார்த்தமான விஷயத்தினால ஆணவமும் அகம்பாவமும் நம்மளை விட்டு போயிடு போயிடும். போயிடுச்சுன்னா நம்மளை வேற சக்ஸஸ் என்ற வார்த்தையை டெய்லி டெய்லி தொட்டு பிடிக்கக்கூடிய ஆள் வேறு யாருமே இருக்க முடியாது. உங்கள் வாழ்க்கை ரொம்ப successful லாக மாற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லிடுறேன். அதில் முதல் விஷயம், நேற்று ஒரு மதுரையை சேர்ந்த ஒருவர் போட்டிருந்தார். அதாவது அவர் ஒரு திமுக சப்போர்ட்டர். அவர் அவர்கிட்ட நம்ம வேறு எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அந்த அவர் அவரை நான் எதுவும் கோவம்லாம் பண்ணல, இனிமேல் நான் உங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ இது என்னோடய வீடியோ சேனல், நான் மட்டும் ஒன் சைடாக பேசினா அவர் தரப்பு நியாயம் இல்லாமல் போயிட்டனால தான் நான் அந்த சம்பவத்தை பற்றி பேசல. ஆனால் அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், நீங்கள் பழையபடி வாஸ்து பார்த்து பணக்காரங்களை ஏமாற்றலாம் அப்படின்னு ஏதோ ஒரு வார்த்தை போட்டிருந்தார். அதாவது பணம் சம்பாதிக்கிறவன் எல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்கிறான்ற ஒரு எண்ணத்தை வந்து உடையவர்கள் வந்து பெரிய பணத்தை பெரிய அளவில் பணத்தை இழக்கிறாங்க. அது நான் அவருக்காக சொல்லலை, நிறைய பேருக்கு உண்டு. இப்போ நான் வந்து அம்பானி வந்து பணம் சம்பாதிக்கிறான்னா அரசாங்க ஆதரவுனால அம்பானி சம்பாதிக்கிறார், அதானி சம்பாதிக்கிறார். இந்த ஆதரவு எல்லாருக்கும் இருந்தால் எல்லாருமே பணக்காரன் ஆயிடலாம். அதனால தான் சொல்லுவாங்க சில பெரிய கம்பெனியில் they they are not law makers, they are law they are not law breakers, they are law மேக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து சட்டத்தை உடைக்கக்கூடியவர்கள் இல்லை, சட்டத்தை உருவாக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன் ஜென்ரல் அது அந்த தப்பு அவங்க பண்ணாலும் தப்பு தான், நான் பண்ணாலும் தப்பு தான். அட் the same time என்ன நடந்தது, அதாவது நமக்கு சில விஷயங்கள் நமக்கே தெரியும். ஒரு சின்னதாக ஒரு அரசாங்கத்தில் ஒரு சின்ன சிஸ்டத்தை மாற்றிருப்பாங்க, அதனால் ஒரு பெரிய நிறுவனத்துக்கு பெனிஃபிட்ன்றது தெரியும். அது போல் ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சு பேசலாம், எதுவுமே தெரியாமல் வந்து பேசுறது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது வந்து நான் இந்த சேனல் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். திமுக அதிமுக என்கின்ற ரெண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டிலேருந்து என்றைக்கு அகற்றப்படுகின்றதோ அன்றைக்கி தான் அந்த நாடு உருப்படும். நான் வந்து யார் வேணால் வரட்டும், யார் வேணால் ஆளட்டும், கம்யூனிஸ்ட் ஆளட்டும், விடுதலை சிறுத்தைகள் ஆளட்டும், பாமக ஆளட்டும், யார் வேணால் ஆளட்டும். ஆனால் திமுக அதிமுக என்ற ரெண்டு கட்சிக்கு நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இன்னைக்கு கூட நான் ஒரு இடத்துல பார்த்தேன், அந்த ஓட்டு போடுறதோட விளைவுகளை பார்த்தேன் நான். ஓட்டு போடுறதோட விளைவு எல்லாம் கிடைக்காத ஒரு ஐட்டம் கிடைக்கிற மாதிரி எல்லாம் அப்படியே அந்த பெத்த பிள்ளையை கட்டி அடைச்சிட்டு போகிற மாதிரி க சரியாக பன்னிரெண்டு மணிக்கு பாட்டிலோடு தான் எல்லாமே பயணப்படுறாங்க. அது ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள் நிறைந்த ஏரியா, அவ்வளோ கூட்டம் இருக்கின்றது. அப்போ அத்தனை பேரும் வந்து லிவர் ப்ராப்ளம் வந்து சாவான், கேன்சர் வந்து சாவான் அப்படின்னும் போது ஜனத்தொகையை வந்து குறைக்கணுன்றதுக்கு வந்து இந்த குடியை விற்று ஒரு விஷயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதோட விளைவுகள்லாம் வந்து அந்த தாலி அறுத்த அந்த பெண்களுடைய வீடுகளுக்கு நீங்கள் போனால் தான் தெரியும். இளம் விதவைகளை உருவாக்கக்கூடிய சாதனையை ரெண்டு கட்சிகளும் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கு. எனக்கு என்ன வருத்தம்னா, அந்த தம்பி மேலே, தம்பியோ அண்ணனோ அவர் மேலே என்ன வருத்தம்னா, நீங்கள் திமுக கொடி பிடிங்க அதெல்லாம் தவறுன்னு நான் சொல்லலை, அது உங்களுடைய கட்சி, நீங்கள் ஓட்டு போட்டீங்க, நான் ஓட்டு போட்டிருக்கேன், இருந்தாலும் நான் ஏன் இந்த இடத்துல மாறுபடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி கூட ஒரு ஏவா வேலு அவருடைய பேட்டி ஒன்று எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் தான் பிடபிள்யூடி மினிஸ்டர், அப்புறம் வந்து ஐவிஎஸ் மினிஸ்டர் அவர் தான். அதில் வந்து திருவண்ணாமலை நடைபாதை வந்து வேறு எந்த வண்டியும் போகக்கூடாது, மக்கள் வந்து ஆந்திரா இது ஐயப்பங்கள் நடந்து போகிறாங்க அஞ்சு வழி பாதையில், அஞ்சு வழி பாதையில் பெரிய பாதை சின்ன பாதைன்னா அவர் அஞ்சு வழி பாதைன்றாரு. மீனாட்சி அம்மன் கோயில் கார் விட்டுட்டு மூணு கிலோமீட்டர் நடந்து போகணும்னு சொல்கிறாரு. அது உண்மை கிடையாது. அது ஒரு முந்நூறு மீட்டர் முந்நூறு அடியில் நம்ம போயிடலாம். கார் விடுற இடத்துல இருந்து முந்நூறு அடியில் போயிடலாம். அப்புறம் வந்து திருவண்ணாமலை திருப்பதி வந்து நடந்து போகிறாங்க, அப்போ இங்கேயும் நடந்து போக வேண்டியதானு சொல்லிட்டு அவர் வந்து நல்ல ஆக்சுவலாக வந்து திமுகவில் வந்து ரெண்டு மினிஸ்டர் தான் ஃபைல் பார்க்குற மினிஸ்டர்னு சொல்லி படித்தவர்கள் எனக்கு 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 வேண்டப்பட்ட சொல்லுவாங்க ரெண்டு பேர், ஒன்று சேகர் பாபு, ஒன்று ஏவா வேலு. வேறு யாரும் ஃபைலே பார்க்க மாட்டாங்க யாருமே. அப்போது ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதர், ஒரு நல்ல டெக்னிக்கலாக பவர்ஃபுல்லான ஆள், அந்த சப்ஜெக்டை வந்து நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆள். அவர் வாயிலேருந்து இந்த விஷயங்கள் வந்திருக்கக்கூடாது. அவர் நான் வந்து ஆன்மீக நான் வந்து அதாவது நான் சாமி கும்பிட மாட்டேன், ஆனால் நான் ஆன்மீகத்துக்கு நான் பண்ணுற மாதிரி யாரும் பண்ணலாம் அந்த வீடியோவில் அவரும் பிச்சாண்டி அவர்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. இதில் என்ன விஷயம்னா, இப்போ ஏன் அந்த திமுக அண்ணா திமுக சொல்லிட்டு இதை சொல்கிறேன்னா, அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நடந்து போங்கன்னு சொல்கிறார். நான் நடந்து நாங்கள் எல்லாருமே நடந்து போகலாம், நீங்களும் அதே போல் நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு அதோட வலி தெரியும், வேதனை தெரியும். நீங்கள் நடந்து போகாமல் காரில் கொடி கட்டின காரில் போயிட்டு கருப்பு சிவப்போ கருப்பு சிவப்பு வெள்ளையோ இல்லை தேசிய கொடியோ போட்டு போகும்போது உங்களுக்கு எந்த வலியும் தெரியாது. இப்போ ஒரு ஆறு மணி நேரம் ஒருத்தங்க திருச்செந்தூரில் ஒன்றுக்கு போகாமல் தண்ணி குடிக்காமல் சோறு தண்ணி இல்லாமல் பசியோடு நிற்கிறான்னா, நீங்களும் உங்கள் மனைவியும் போய் நின்று பார்த்தா அதோட வலியோட வே அந்த வேதனை என்னென்ன, அந்த வேதனையுடைய முழு வலியும் உங்களுக்கு புரியும். இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு கால் நாளைக்கு ஆட்சியில் இல்லை, ஒரு கால் இது நடக்காது. எடப்பாடி அவர்கள் மறுபடியும் முதல்வர் ஆகிறார், இல்லை தங்கமணி ஆகிறார், இல்லை வேலுமணி ஆகிறாருன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, ஆனால் வேலுண்ணே வாங்கினேன், நீங்கள் ஏன்னா நீங்கள் எந்த கோயிலுக்கு நான் போனோம் ஒரு பத்து போலீஸ் போட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. ஏன்னா நீங்கள்லாம் எல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு உங்களுடைய கள்ள நாடகம் வந்து மக்களுக்கு தெரியாதெல்லாம் கிடையாது. ஏன்னா எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது முதல்ல ப்ரைவேட் காலேஜ் வந்து இவர் இவரோட காலேஜ் வேலு காலேஜ் தான் அவர் அப்ரூவல் கொடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மாலாம் இருந்தால் அது நடந்திருக்காது. அது அந்த அரசியல் வேறு. இப்போ இவங்க எல்லாருமே வந்து தொழிலதிபர்களாக மாறினால உன்னோட தொழில் நீ பார்த்துக்கோ, என் தொழில் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் பேட்டைக்குள்ளே நான் வரல, என் பேட்டைக்குள்ளே நான் நீ நீ வராதன்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டு போடாத ஒப்பந்தம், கையெழுத்து போடாத ஒப்பந்தத்தை வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களுக்கு எந்த க எந்த இவங்க ரெண்டு பேரும் எப்போ ஆட்சியில் இருந்தாலும் பரஸ்பரம் வந்து என்னென்ன உதவிகள் தேவையோ ரெண்டு பேருக்கும் கிடைச்சிரும். ஆனால் சாமானியர்களுக்கு, ஒரு பக்தனுக்கு, உண்மையான பக்தனுக்கு அதெல்லாம் கிடைக்காது. அந்த வழியில தான் நான் சொல்கிறேன். இது வந்து நான் உண்மையில நான் சொல்லிட்டேன். நான் இது வந்து நம்ம சும்மா ஒரு இயக்கமாக இருந்துக்கிட்டு பிரயோஜனம் கிடையாது. இது ஒரு மாபெரும் ஒரு போராட்டம் நடத்தணும். என்ன பேச்சு வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து சொர்க்கவாசல் திறப்பில் அட்டுழியத்தோட உச்சக்கட்டம், டிக்கெட்டு வாங்கவே முடியாத ரேட்டுக்கு வாங்கி, அது சாமி கும்பிட்றதுக்கு யாராவது பணம் கொடுத்துட்டு போனோன்னா அப்புறம் அது வந்து என்ன, அது பிஸ்னஸ் என்ன லூலு மாலா, அது அது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடமா, கேட்பதுக்கு நாதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆகிப்போச்சு தமிழ்நாட்டில். ஹெச்ஆர்என்சியோடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோயில்களுடைய நிலைமை. அங்கே வந்து இப்போ நீங்கள் ஒன்றும் பண்ணலாம், திருப்பதி மாதிரி ஆறு டு ஏழு அதான் வந்து விஐபி தர்ஷன். மற்ற நேரத்தில் எவன் வந்தாலும் க்யூவில் தான் போகணும்னு சொல்லிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. நூறுரூபா டிக்கெட் எல்லாத்தையும் எடுங்க, ஐநூறுரூபா டிக்கெட்லாம் எடுங்க, எல்லாமே ஒரே சிங்கிள் க்யூ தான். குருவாயூரும் கோயில் தான், அங்கேயும் ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்தாங்கன்னா நேராக கொண்டு போய் குருவாயூர் கிருஷ்ணன் காலில் படுக்க வைக்க மாட்டாங்க, நடுவில் ஒரு இடத்துல சேர்த்து விடுவாங்க. பத்தோட பதினொன்று தான் நம்மளும் போகணும். அந்த சிஸ்டமாக அதை ஃபாலோ பண்ணலாமே. மற்றதுக்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் அரசியல் பண்ணும்போது மலையாளத்தான் மலையாளத்தான் திட்டிங்க தெரியுமா? அந்த மலையாளத்தான்றது நம்ம கற்றுக்கிறது ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பிரிவினை மதம் தான், இவன் இந்த ஜாதி, இவன் இந்த மதம், இவன் இந்த ஊர்க்காரன், இவன் கன்னடக்காரன், இவன் ம மலையாளத்தான், இவன் தெலுங்குன்னு இப்படியே பேசிகிட்டு இருக்க வேண்டியதான். அப்போது நான் ஏவா வேலு போன்ற ஒரு சீனியர் மினிஸ்டர்லாம் இந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது. அந்த அதாவது என்ன சொல்கிறது, இதெல்லாம் மாற்றம் வரும். நீங்கள் என்ன வேணால் ஆட்டம் போடுங்க, நிச்சயமாக இதில் மாற்றம் வரும். இந்த ஹெச்ஆர் ஏதாவது கோயில்கள், அரசு கோயில்களில் நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், பக்தர்களுக்கு அந்த கட்டணன்ற பேரில் இவங்க பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு வந்து கூடிய விரைவில் முற்றுப்புள்ளி வரும். It's open challenge, பார்க்கலாம். அண்டு மோர் இம்பார்ட்டன்ட்லி, ஒரு ஒரு ஓவர் the time வந்து அந்த திமுக அண்ணா திமுகவுடைய ஒரு ரெண்டு பேரும் பிரிஞ்சு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்ததுனால வந்து மக்களுக்கு நல்லது நடக்குமானா மக்களுக்கு எதுவும் நடக்காது, அவங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அந்த பண விஷயத்தில் எல்லா விஷயங்களுமே அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்ளக்கூடிய நாள் வரும். நானும் திமுக ஓட்டு போட்டவன் தானே, போடாத நான் பத்தாவது பத்து வயசில் இருக்கும்போதே நான் ஓட்டு போட்டவன் கண்ட்ரோல் பண்ண எலெக்ஷனில் சென்ட் தாமஸ் மவுண்டில். அதனால் வந்து அரசியல் வந்து எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேணாம். நான் நானும் போட்டு அதெல்லாம் அதெல்லாம் நொந்து போய் அவன் அவன் குடும்பத்தை வளப்படுத்திக்கிட்டு தான் இருக்கான். அவன் அவன் பொண்டாட்டி, பிள்ளைகள், மாமா, மச்சான், அக்கா, தம்பி, அண்ணன் தம்பி, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, அந்த குடும்பங்கள் தான் வளம் இருக்கின்றது ஒழிய அவனை நம்பின ஒரு கட்சிக்காரன் எவனுமே வாழ வைக்கல. அப்போது எனக்கு தெரிஞ்சு வந்து நாளைக்கு வந்து ஒரு ஷிண்டே வந்து உருவாகணும்னா அதுக்கான எல்லா விஷயங்களுமே எல்லா ரெண்டு கட்சியுமே பண்ணி வச்சுருக்கு. இங்கே ஏகப்பட்ட ஷிண்டேக்கள் உருவாவார்கள் ஒரு நேரத்தில், வெயிட் அண்ட் சி. அண்டு ஒரு நண்பர் ஒருவர் பத்தாயிரம் ரூபாய் திருப்பதி யாராவது போகணுன்னா எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு. திருப்பதிக்கு நீங்கள் போகணும், பணம் இல்லை, நான் குடும்பத்தோடு போகணும், நான் தனியாக போகணும் அப்படின்னு. உண்மையிலே பணம் இல்லை அப்படின்னீங்கன்னா சாய் சிவாக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four two six three six three six three. திருப்பதிக்கு நாங்கள் பத்திரமா கூட்டு போயிட்டு கூட்டு வருவோம். நானும் நான் பண்ணல, போகிற வண்டியில் ஏதாவது டிக்கெட் எடுத்து கொடுத்துடலாம், இல்லை ஏதாவது ஒரு வழி பண்ணி உங்களை அனுப்பிச்சி விடலாம். நம்பர் டூ வந்து பத்திரமா போயிட்டு வரதுக்கு நான் வழி பண்ணலாம். இந்த மாதிரி ஒம்பதாயிரத்தி ரூபாய் திருச்செந்தூருக்கும் வந்து போயிட்டு வருவதுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. யாராவது இது வரைக்கும் திருச்செந்தூர் போகலை, என்கிட்ட பணம் இல்லை, நான் போகணுன்னு ஆசை இருக்குது, நான் ஒரு வேண்டுதல் இருக்குது, பணம் இல்லை, ஏதாவது என்ன வேணால் இருக்கட்டும், உங்களோட ப பணம் டைட்டாக இருக்குது, நான் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்கள்.
இன்னொரு விஷயம் வந்து நேற்று வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலே சந்தித்தேன். அதில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மனுஷி வந்து விஜயலட்சுமி ஒருத்தவங்க வந்து பேசினா, நான் என்னுடைய பத்து கோடி பத்மா அப்புறம் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே உட்காந்து என்னுடைய ஜோதிடர் அந்த ஜாம்பவான் திரு ரவி அவர்களும் என் கூட இருந்தாங்க. இது ஃபுல்லாக அவங்க நடந்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க எதேச்சாவே. அப்போது அப்போ அந்த அந்த விஜயலட்சுமி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஓகே பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், நீங்கள் தான் நான் வந்து பண்ணி கொடுக்கணுன்னாங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டி கேட்டேன். பொதுவாக கல்யாணம்னு சொன்னால் தான் கம்யூனிட்டி கேட்பேன். உடனே அவங்க ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி சொன்னாங்க, தூத்துக்குடி பக்கத்தில் அப்படின்னு சொன்னோன்னே. அப்போ நான் சொன்னேன், ஆமாம் சூப்பர்மா, என்ன ஆனால் நீங்கள் தானே சொல்லணும், கட்டாயம் நீங்கள் ஏதாவது சொன்னால் தான் அந்த மாப்பிள்ளைக்கு தான் பண்ணுவேண்ணே அப்படின்னு சொல்லும்போது, நான் இன்றைக்கி கூட நைட் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு வளகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் போகும்போது சொல்கிறேன்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த டைரியை பார்க்குறேன். டைரியில் வந்து இன்றைக்கி தான் ஃபங்க்ஷன் போட்டிருந்தது. எனக்கு முதல்ல தெரியும். நான் ஆக்சுவலாக ஒரு ரிசப்ஷன் பதினெட்டாம் தேதி பத்தொம்பதாம் தேதி ஒரு அந்த வளகாப்புக்கு தான் சென்னைக்கே வந்தது நான். அப்புறம் வாட்ஸ்அப்பை பார்க்குறேன், அது காலையில் பத்து டு பன்னெண்டு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் தெரியுது நம்ம நம்ம அந்த டைமை குறிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தப்பு யாரும் பண்ண மாட்டாங்களே. இப்போ நான் வந்து உங்களுக்குலாம் சொல்லிவிட்டு நான் பண்ண நான் பண்ண மாட்டேன், பர்ஃபெக்டாக இருப்பேன்ல. இது என்னோடய கேஸில் நடந்த ஒரு பெரிய மிஸ்டேக்கு. இது ஓவர் சைட்டு, இது ஓவர் கான்ஃபிடென்ஸ், நம்ம ரொம்ப பக்காவாக இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம ரெண்டு வந்து இப்போ எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஜெயந்தின்னு யூஎஸில் உண்டு. அவங்க சொந்த ஊர் செய்யார். ஆனால் எப்பொழுதுமே வந்து அவங்க என்கிட்ட பேசுனாங்கன்னா, இப்போ கூட சமீபத்தில் பார்க்க வந்தாங்க, யூஎஸ் வந்து வந்துட்டு பார்க்க வந்தாங்க. ஜெயந்தி மதுராந்தகம் சாரி செய்யார் போனீங்களா சார்? அப்போ அவங்க கேட்டாங்க, என்ன சார் எப்போ என்ன பேசினாலும் மதுராந்தகம்னு சொல்கிறீங்களே அப்படின்போது, அது ஏதோ டீஃபால்ட்டாக ஸ்டோர் ஆயிருக்கு, ஏன் இந்த மதுராந்தகம்னு தெரியல அவங்களுக்கு. அது நான் வேணுன்ட்டு சொல்கிறேன்னா, இல்லை அதாவது என்னை அறியாமல் சொல்கிறேன்னா, என்னை அறியாமல் தான் நான் சொல்கிறேன். அது ஏன் என்னை அறியாமல் சொல்கிறேன், அதோட ஏதோ கனெக்ட் இருக்கா அப்படின்லாம் எனக்கு தெரியாது, அதுக்கான ஆள் நான் இல்லை. இந்த பாயிண்ட் என்னென்னா, அட் டைம்ஸ் வந்து நம்ம என்ன தான் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தில் நம்ம இருந்தாலும் ஸ்லிப்பு அப்படின்றது வந்து இது போகிற அன்அக்செப்டபுள், இது அக்செப்டன்ஸே கிடையாது. அவங்க அந்த அக்கா வந்து நான் எங்கள் டீமை அவங்க கதறிட்டாங்க. எங்கள் அம்மாட்ட போய் என் ஒய்ஃப் டீம் போயிட்டு நீங்களாம் வருவீங்கன்னு நினச்சிருந்தா இப்படி வராமல் போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ தான் என் ஒய்ஃப் சொல்லியிருக்கா. இன்ஃபேக்ட் நான் அப்புறம் சொல்லிட்டேன், நாளைக்கு காலைல நான் வரேன்னு சொல்லியிருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, சில விஷயங்களை கொஞ்சம் டபுள் செக்கு நம்ம இருக்கணும். அப்போ அந்த அம்மாகிட்ட அவங்க பொண்ணு உங்கள் கம்யூனிட்டி தான் அந்த அவங்க வீட்டில் அந்த பொண்ணும் அந்த அந்த அக்காவும் நான் அவங்கள்ட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த விஷயம் வருது. ஸோ அவங்க அந்த விஷயம் பேசுனா ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு நான் அந்த மண்டபத்துக்கு போகிறேன்ற போகும்போது வண்டியில் உட்காந்து தான் பார்த்துருப்பேன். அப்போ இன்னொரு ஒரு இன்னொரு டிசப்பாயிண்டிங்கான ஒரு விஷயமாக அதை மாறி இருக்கும். அட்லீஸ்ட் அது ஆகலை, இருந்த இடத்துல தெரிஞ்சதுக்கு நன்றி. இது வந்து இது இன்னும் நான் ஃபைன் டியூன் பண்ணால் தான் நான் சொல்லுவேன், இன்னும் பர்ஃபெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்றது தான் இது என் லைஃப்பில் நான் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பொது இடங்களில் பார்த்தீங்கனாலே அந்த எல்லாத்துக்கும் ஃபிலிம் டான்ஸ் தான் போடுறாங்க, எல்லா இடத்துக்குமே. அதாவது காணும் பொங்கலாகட்டும், ஹாப்பி ஸ்ட்ரீட்டு, அந்த அந்த கலாச்சார சீரழிவு நல்லதில்லை. நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்ன என்ன என்னென்னா, நம்ம என்ன ஜாதியாக வேணா இருக்கலாம், ஆனால் வந்து அந்த பெண்ணுக்கு ஒழுக்கமாக இருக்கணும், ஒழுக்கத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன மதமானா இருக்கணும், அந்த பொண்ணு ஒழுக்கத்தோடு இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆண்களை போய் விட்டுருங்க, ஆண் பிள்ளைகளை. பெண்களை இது போன்ற இடங்களை டான்ஸ் ஆடுறவங்களுக்கு இந்த சினிமா பாட்டுக்கு குத்தாட்டம் போடுற இடத்துக்குலாம் அனுப்பாதீங்க. பெண்கள் டான்ஸ் ஆடுறது தப்புன்னு சொல்லாது, வீட்டில் ஆடலாம், நம்ம சொந்தக்காரங்களுக்கு முன்னாடி ஆடலாம், தவறு கிடையாது. முகம் தெரியாத ஆட்களுக்கு முன்னாடி போய் ஆடுறது வந்து நல்ல விஷயம் அல்ல. அண்டு இன்னொரு விஷயம் வந்து கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவி ஆயிட்டாங்க, ஒரு மணப்பெண்ணும் மண மகனும் ஏதோ ஒரு காரணத்தால் பிரிகிறாங்கன்னா தயவு செய்து போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் கோர்ட்டுக்கு போகாமல் பிரிங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் கோர்ட்டுக்கு போகாமல்னு என்ன சொல்கிறேன்னா, லீகலாக செப்பரேஷன் வாங்குறதுக்கு சண்டை போடாமல் செப்பரேஷன் வாங்கிக்க, வாங்கிட்டு பிரிஞ்சுங்க. அதை விட்டுட்டு நீ சரியில்லைன்னு பொண்ணு வீட்டில் பையனை சொல்கிறதும், பையன் சரியில்லைன்னு பொண்ணு வீட்டில் வந்து பொண்ணை பையன் வந்து பொண்ணை சொல்கிறதும் பொண்ணு பையனை சொல்கிறதும் வந்து சரியாக இருக்காது. அதனால் வந்து ரெண்டு பேருடைய லைஃபும் ஃப்யூச்சரில் பாதிக்கப்படும். இது my request. சமீபத்தில் வந்து அது போல் ஒரு விஷயத்தை நான் வந்து கடந்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. குற்றம் சொல்லி உங்கள் பக்கத்து நியாயத்தை வந்து உங்கள் பக்கத்தை வந்து நியாயப்படுத்த விரும்பாதீர்கள். என்னை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி சொன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பொறுப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்கள் மேலேயும் தவறு வச்சுக்கிட்டு கண்ணாடி வீட்டிலேருந்து கல்லெறியாதீர்கள். அண்டு ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து நேற்று ஒரு கமெண்ட்டில் ஒருத்தர் என்ன போட்டிருந்தாருன்னா, யாரோ வாஸ்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வாங்குறாரு, அஞ்சு நாள் தான் கிளாஸு, அப்புறம் வாஸ்து பார்க்கணும் ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறேன்னு. நீ எதுக்கு அந்த கிளாஸுக்கு போகிற? நம்பர் ரெண்டு, நீங்கள் எதுக்கு அந்த அவரை கூப்பிட்டு பார்க்குறீங்க? நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் ஒரு பெரிய ட்ராவல் முடிச்சதுக்கப்புறம் அவர் பேர் யாருன்னு கேட்டால் அப்புறம் பேசணும். அவர் எனக்கு தெரிஞ்சவர் தான். இன்ஃபேக்ட் அவர்கிட்டே நான் ரெண்டு மூணு ரெண்டு நாள் வந்து சில டவுட்ஸ்லாம் கேட்டேன். But I am not convinced. அதுக்கப்புறம் அவர் என்னோடய சீடர்னு சொல்லிட்டார். எனக்கு எதுக்கு, நான் அஃப்கோர்ஸ் அந்த சப்ஜெக்ட்லேயே நான் இல்லை. பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் க கண்டுபிடிச்ச ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த வாஸ்து, ஜோசியம், நியூமராலஜி, நேமாலஜி, புரோனாலஜி எல்லாமே வேலை பார்க்கும் உங்களுக்கு. அது சரியில்லைனா கூட, சரி இருந்தால் கூட வேலை பார்க்காது. எப்போனா இது ரெண்டுத்துக்குமே ரீசன் தான். சரி இருந்தாலும் வேலை பார்க்காது. நீங்கள் கெட்டவனாக இருக்க பட்சத்தில், கெட்ட விஷயங்களை பண்ணுற பட்சத்தில் அது வேலை பார்க்காது. நீங்கள் நல்லவனாக இருக்க பட்சத்தில் நீங்கள் எந்த தவறான வீட்டில் இருந்தாலும், தவறான ஜாதக அமைப்பில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்லதை செய்யுங்க, நல்லதை மட்டும் பேசுங்க, நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்க, நல்லதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு தீமையான ஒரு ஆட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டால் கூட அது தீமை தான். உங்களுடைய ஓட்டு, உங்களுடைய தவறான ஓட்டு ஒரு சமுதாயத்தை சீர்குலைக்கின்றது. நீங்கள் அதுக்கு ஓட்டு போடாமல் இருங்க. இந்த முறை வந்து நான் ஓட்டு போடுற இடத்துல அதே கேண்டிடேட் அப்படின்னு சொன்னால் நான் ஓட்டு போட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏடிஎம்கே கேண்டிடேட் சொல்கிறாரு, எனக்கு வேண்டப்பட்டவர், ஐம்பது எழுபது ரூபா செலவு பண்ணணும், எழுபது கோடி செலவு பண்ணுறேன்றார்.
அங்கே ஒரு மந்திரி நிற்பார், இப்போ இருக்கிற மந்திரி நிற்பார், அவர் ஒரு நூறு கோடி ரூபா செலவு பண்ணுவார். இன்னொரு முன்னாள் மந்திரி அந்த இடத்துல நின்னாங்கன்னா அவங்க ஒரு ஐம்பது கோடியிலேருந்து நூறு கோடி செலவு பண்ணுவாங்க. ஒரு எப்படியே வச்சுப்போம், ஒரு இரநூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து செலவு பண்ணுறாங்க. ஒரு ஆயிரம் ஐநூறுரூபாய்க்கு நம்ம ஓட்டு போட்டோம் அப்படி சொன்னால் அங்கே எப்படி வந்து ஒரு எம்எல்ஏ, நல்ல எம்எல்ஏ உருவாகுவார்? படித்தவனான்னு பாருங்கள், லஞ்சம் வாங்காத ஆளாக பாருங்கள், நேர்மையான ஆளான்னு பாருங்கள். அந்த பேசிஸில் நீங்கள் வந்து ஓட்டு போட்டால் தான் சிறப்பு. இப்போ நல்லது பண்ணணுன்னும் போது நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசாங்கம் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணோம். இன்றைக்கி கூட வந்து ஒரு நாம் தமிழருடைய கா ஒரு காமெடி ஒன்று பார்த்தேன். அந்த அம்மா வந்து குடியை பற்றி எதிர்த்து பேசுகிறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் சொல்கிறான், நம்ம கட்சியில் இருக்க முதல்ல குடிக்கக்கூடாது, அதை நிறுத்துங்கன்னு. அது அவங்க தலைவருக்கும் பொருந்துன்றது வந்து அவங்க இன்டெரக்டாக ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அப்போது நாம் என்ன சொல்கிறோமோ அதை நாம் வந்து முதல்ல செய்யணும். இப்போ அந்த வகையில் நாம் எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எதிர்கால சந்ததி நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, வருங்காலத்தில் வந்து வலிமையான தமிழகம் உருவாகணும்னா குடியில்லாத நாடு, போதை இல்லாத தமிழ்நாடாக நம்ம நாடு மாறணும். அதுக்கு நம்ம எல்லோருமே ஒன்றுபட்டால் தான் முடியும். அதனால தான் மக்களை வந்து கோயிலை நோக்கி நான் வந்து புஷ் பண்ணுறேன், கோயிலை பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு போக போக நெருக்கங்கள் உருவாகும். நெருக்கங்கள் உருவாக உருவாக சரி தப்பு எல்லாமே அலசி ஆராயப்பட்டு நம்ம லெவல்லே முடிக்கப்படும். ஏதாவது ஒரு ஒருத்தர் நம்ம கூட ஒருத்தர் குடிக்கிறான்னா அவனை செட்ரேட் பண்ணலாம், அவனை அன்பால் திருத்தலாம். அதே போல் ஏதோ ஒரு தவறு நடக்குதா அன்பால் திருத்தலாம். ஸோ அந்த உலகம் வந்து நிச்சயமாக நான் படைச்சிருவேன். ரொம்ப லாங் டைம்லாம் அது அது will not take. ஒரு shortly that that is going to happen. Twenty twenty six வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய சேஞ்ச் வரும். அதுக்கு வந்து நம்ம இப்போதே நம்ம ப்ரிப்பேர் ஆகும். திரும்பவும் சொல்கிறேன், நாம் போடுற ஓட்டு தவறான ஓட்டாக இருக்க பட்சத்தில், தவறான ஆளுக்குன்ற பட்சத்தில் அது வந்து பெரிய பாதிப்பை உண்டாக்கின்றது. இப்போவும் நான் வந்து நிறைவாக சொல்கிறேன், திமுக அதிமுக ஓட்டு போடாதீங்க. அதே போல் சாதி மதம் ரெண்டு விஷயத்தை அரசியலாக வைத்து அரசியல் பண்ணக்கூடிய எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாதீங்க. நல்ல கேண்டிடேட்டுக்கு அவன் வந்து ஒரு சுயேட்சையாக கூட இருந்துட்டு போட்டோம், நல்ல கேண்டிடேட்னா மனசார ஓட்டு போடுங்க. இப்போ கோயம்புத்தூர் பக்கத்தில் சசின்னு ஒருத்தர் ஜெயிச்சார் டவுன் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டாக. ஒரே பதவி கூடாமல் என்ன பண்ண முடியுமோ, இப்போ சர்க்கார் சமக்குலம்னு நினைக்கிறேன், என்ன பண்ணமோ பண்ண நினச்சாங்க, பண்ண முடியல. அதுபோல் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சசிகுமார் உருவாக்கணும், உருவாக்க முடியும், உருவாகுவார்கள் என்பதை நான் அனைத்தமாக சொல்கிறேன். உருவானால் தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம் ஏற்படும். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பிரச்சனை வராது, எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகுவார்கள். சாதிய சிந்தனை என்பது அடியோடு குறைஞ்சிரும். இல்லை, ஏன்னா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அருவாள் கலாச்சாரம் மறைஞ்சிரும். பெரிய மாற்றம் நம் கண் முன்னால் வரும்போது அந்த மாற்றத்துக்கு காரணமான படிப்பு கையில் எடுக்கும்போது அப்போ பழக்க வழக்கங்கள் மாறிடும், பேச்சு மாறிடும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும் போது அங்கே பிஸ்னஸாக தான் எல்லாமே பார்க்கப்படும். அங்கே வந்து சாதிய வன்மம் இருக்காது. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஸ்கூல்லலாம் சாதி பார்க்குறாங்கன்னு ஒரு விஷயத்த சொன்னேன். அதெல்லாம் ஒரு இருபது வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிடுவாங்க. அதெல்லாம் வந்து க கட்டாயம் அதெல்லாம் வந்து சீர் சீர் செய்யப்படும். ஸோ அந்த நாளை நம்ம வந்து அந்த நாளை நோக்கி நம்ம நகரணும்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே விஷயம், ஸோ இந்த மாதிரி கண்ட குப்பைகள் பின்னாடிலாம் போகாமல் நல்லதை செய்யுங்கள், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நான் ஆணித்தரமாக இதை உறுதிட்டு அறுதிட்டு சொல்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பயணம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா.